சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி வழக்கில் கைதான குவாரி உரிமையாளர்களின் செல்போன் ஆடியோ ஆய்வு செய்யப்படுகிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தர் வழங்க கேட்கலாம். சுந்தர், வணக்கம். இந்த வழக்கில் தற்போது விசாரணை எந்த நிலையில் இருக்கிறது சுந்தர்? ஆய்வை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்க போகுது சுந்தர்? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கனிம வள கொள்ளைக்கு எதிராக புகார் அளித்த ஜெகபர் அலி கொலை செய்யப்பட்ட வழக்கில் தற்போது வந்து சிபிசிஐடி போலீசார் அந்த வழக்கை விசாரணை செய்து வருகின்றனர். இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே 5 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் 3 நாள் கஸ்டடி எடுத்து அவர்களை வந்து நேற்று வந்து நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்கள் நீதிமன்ற காவலானது 20ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்ட 5 பேரின் செல்போன்கள் வந்து சிபிசிஐடி போலீசார் ஏற்கனவே பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த பறிமுதல் செய்யப்பட்ட இதை வந்து ஆய்வு செய்ததில் பல்வேறு ஆடியோக்கள், குறிப்பாக அந்த கொலை சம்பந்தமான ஆடியோக்கள் அதிலிருந்து இருந்தது தெரிய வந்ததை தொடர்ந்து தற்போது வந்து அந்த 5 செல்போன்களையும் சென்னையில் உள்ள பகுப்பு ஆய்வகத்திற்கு வந்து சிபிசிஐடி போலீசார் அனுப்பியுள்ளனர். அந்த ஆய்வக முடிவில் வரும் ரிசல்ட்டை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கையை தொடரும் என்றும் சிபிசிஐடி போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அந்த குரல் மாதிரி பரிசோதனையானது 5 பேருக்கு எடுக்கப்படும் என்ற தகவல் வந்து தற்போது வந்து வெளியாகியுள்ளது. இதுதான் தற்போதைய நிலை. சிபிசிஐடி போலீசார் தொடர்ந்து இந்த வழக்கை வந்து தனது வழக்கு விசாரணையை தீவிரமாக செய்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.